எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங் வந்திருக்குங்க. மீண்டும் சொல்கிறேங்க, இதில் நாலாவது வின்னிங்னு போட்டிருக்கோம், எடிட் பண்ணாமல் விட்டுட்டேங்க. அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. அதுவும் ஒரு 4D pass பண்ணியிருக்கோம். சரிங்களா? 4D full winning வந்திருக்கு. ஏபிசியும் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ரெண்டு நம்பர் ஒரு மாதம் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 961க்கு 9961, 0961, 961 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. நாலுன்னு போட்டிருக்கோம், அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருக்கேன் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெட் கலரில் பாருங்கள், ஸ்கொயர் மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 9961, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூவில் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க 0961 பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இந்த பக்கம் லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 061 அந்த மாதிரி இருக்குங்க. சரிங்களா? அந்த இடத்துல அந்த மூணு இடத்துல நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கடைசி ரோலையும் அதுக்கு பக்கத்து ரோலையும் இருக்க நம்பர்லேருந்து ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா 4D pass பண்ணியிருக்கோம். 4D full winning வந்திருக்குங்க. மேலே பாருங்கள், 4D full winning போட்டிருக்கோம். க்ரீன் கலர்லேயும் எழுதியிருக்கு. கீழே பாருங்க, ஏபிசி 3D வின்னிங்கும் சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 960 ஃபஸ்ட் நம்பரு எல்லா நம்பரையும் நம்ம ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருங்க. ஏன்னா இந்த மாதத்துடைய அஞ்சாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி 13 நாள் ஆகுதுங்க. அஞ்சாவது வின்னிங், அதுவும் ஒரு 4D winning, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம சேனலை கொஞ்சம் பாருங்கள். நம்ம guessing எடுத்து பயன்படுத்துங்க. அதேமாரி நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் இதை போட்டிருப்போங்க. சரிங்களா? ஸோ நான் எம்சி guessing குரூப்பில் இருக்கோம், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த குரூப்பில் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சோம்ல, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு ப்ளஸ் இந்த ஒரு guessing எம்சி guessing கொடுத்தோம், ரெண்டையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். ஸோ அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம்.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 4D வந்து மாஸ் வின்னிங் வந்திருக்கு 9961, சரிங்களா? 4D வந்து இந்த மாதத்தோட அஞ்சாவது வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்த எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. இந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் போர்டில் நம்ம 6 1 கொடுத்துருப்போம். நம்ம இன்றைக்கி வீடியோ வந்து guessing வீடியோ போடலைங்க, சரிங்களா? போடல. போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அந்த சப்போர்ட் மினிமம் ஒரு 1000 வியூஸாவது வரும்னு சொல்லியிருந்தோம். வரலிங்க, சரிங்களா? கடைசி ரெண்டு வீடியோவுக்கு வரல, அதனால தான் போடலிங்க. ஓப்பனாக சொல்கிறோம். கொஞ்சம் நாங்களும் ரிஸ்க் எடுத்து போடுறோம், நீங்களும் கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறதா, சரிங்களா? கஷ்டப்பட்டு பண்ணுறதுலாம் இல்லைங்க, சும்மா ஃப்ரீயாக பண்ணுறதா. ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அதை பண்ணி கொடுங்க. அது நான் அந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணாவே நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து கொடுப்போம், சரிங்களா? இது எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஒரு மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோடைய ஸ்க்ரீன்ஷாட். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 1 தான் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா நம்பருமே அந்த 261, 061, 271 இந்த மாதிரி நம்பர் தாங்க மேட்ச் பண்ணியிருப்போம். மீண்டும் பாருங்கள், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுறோம். 4D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் வந்து எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி நாங்கள் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம். அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு லைக் பட்டனை தட்டிவிட்டு பாருங்கள். நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். இன்றைக்கி 4D winning mass winning தடுத்து கொடுத்துருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டுத்துங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 1, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். 4D பார்த்தீங்கன்னா 991 அப்படியே எடுத்திருக்கோம். 0 961 கொடுத்துருக்கோம். ABC 3D நம்பர்லேயும் 961, 960, 261, 971 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட அஞ்சாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.